உலகாளும் சண்முகா முருகா முருகா. உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே.
பாடல் எண் 1178. தோடுற்ற காதொக்க பொது திருப்புகழ், சுருட்டி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
தோடுற்ற காதொக்க நீடுற்ற போருற்ற தோய்மைக்கணால் மிக்க முதலானே.
தோடுற்ற காதொக்க
நீடுற்ற போருற்ற தோய்மைக்கணால் மிக்க முதலாலே. தோழற்பினால் விற்கை வேளுக்கு மேன்மக்கள் சோதைக்கு மால்விற்கு மடவார்தம்.
தோள்வெற்பினால்
விற்கை வேளுக்கு மேன்மக்கள் சோதைக்கு மால்விற்கு மடவாதம். ஊடற்குளே புக்கு வாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே.
ஊடற்குளே புக்கு
பாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே. ஊர் பெற்றதாய் சுற்றமாயுற்ற தாழ் பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே.
ஊர் பெற்றதாய்
சுற்றமாயுற்ற தாழ் பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. பேடர்க்கு நீ சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கும் மணவாள. பேடர்க்கு நீ சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கும் மணவாள. வேடத்தின் ஆபத்தை மீழ்வித்த மாலொக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும்.
வேடத்தின் ஆபத்தை
மீழ்வித்த மாலொக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும். தேடற்கொணானே கும்பேடத்த தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே.
தேடற்கொணானேக்கும்
வேடத்த தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள்ளே பக்தி பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே.
தீதற்ற நீதிக்குள்ளே
பக்தி கூர்பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. ஊர் பெற்ற தாய் சுற்றமாயுற்ற தாழ் பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே.
ஊர் பெற்ற தாய் சுற்றமாயுற்ற தாழ் பற்றி
ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. தீதற்ற நீதிக்குழு பக்தி கூர்பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. தீதற்ற நீதிக்குழு பக்தி கூர்பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே.
பாடல் எண் 1178. தோடுற்ற காதொக்க என துவங்கும் பொது திருப்புகழ். தோடுற்ற காதொக்க நீடுற்ற போருற்ற தோய்மைக்கனால் மிக்க நுதலாலே தோள்வெற்பினால் விற்கை வேளுக்கு மேன்மக்கள் சோர்கைக்கு மால்விற்கு மடவார்த்தம். தோடு என்னும் ஆபரணம் அணிந்துள்ள காது வரைக்கும் காதை தொடும்படியாக நீண்டுள்ளதும் போர் செய்வதற்கு செறிந்துள்ளதுமான அல்லது போருக்கு உற்ற மைதோய்ந்த கண்களினாலும் சிறந்த நெற்றியாலும் தோள் மலையாலும் வில் ஏந்திய கையுடைய மன்மதனுடைய பாணங்களால் மேலான குணங்களை உடைய மக்களும் மனம் சோர்ந்து போகும்படியாக காம ஆசையை விற்கின்ற மாதர்களுடைய ஊடற்குளே புக்கு வாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே. கலவி பிணக்கிலே சிக்கி அதனால் வாட்டமுற்று சண்டை கோபத்தால் மிக்கெழுந்த கூச்சல் சப்தத்தை விரும்பி நான் அலைச்சல் உறாமல் ஊர் பெற்ற தாய் சுற்றமாயுற்ற தாழ் பற்றி யோதற்கு நீ சற்று உணர்வாயே. ஊர் என்னுடைய ஊர், பெற்ற தாய் என்னை பெற்றெடுத்த தாய், சுற்றம் எனது உறவினர், இவை எல்லாமாய் எனக்கு உள்ள உனது திருவடியையே நான் கெட்டியாக பிடித்து போற்றுவதற்கு நீ சிறிது எனக்கு உணர்த்த மாட்டாயா? வேடர்க்கு நீள் சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கு ஓர் மணவாளா. வேடர்களையும் பெரிய சொர்க்க பூமியிலே வாழ்விக்க விரும்பி ஒப்பற்ற வள்ளிமலையிலே இருந்த பெண்ணாம் வள்ளிக்கு ஒப்பற்ற மணவாளனாய் அமைந்தவனே. வேழத்தின் ஆபத்தை மீள்வித்த மால் ஒக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும். யானை கஜேந்திரனை அதற்கு உற்ற ஆபத்திலிருந்தும் காப்பாற்றின திருமாலும் அவருடனே வேதத்தையே ஓதி நிற்கும் அல்லது வேத தாமரையிலே விற்றிருக்கும் பிரம்மதேவரும் தேடற்கொணா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே.
தேடுவதற்கு முடியாத நிலையிலே நின்ற வேடத்தர் அழலுருவம் கொண்ட வேஷத்தினராம் சிவபெருமானார் தாம் வைத்துள்ள சேமத்தின் புதைபொருளாம் பஞ்சாட்சரத்தின் ஐந்தெழுத்தினுடைய நாமத்தை பெயரையும் புகழையும் எடுத்து மொழிந்தவனே, தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்திகூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே, குற்றமில்லாத நீதி நெறியிலே பொருந்திய பக்தி சிறந்த பக்தர்கள் போற்ற அவர்களை வாழ்வித்த பெருமாளே, உனது திருவடியையே நான் கெட்டியாகப் பிடித்து போற்றுவதற்கு நீ சிறிது எனக்கு உணர்த்த மாட்டாயா? ஐந்தெழுத்தின் பெயரையும் புகழையும் ஞானசம்பந்தப் பெருமான் தனது உபநயன காலத்திலே துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் என துவங்கும் பஞ்சாட்சர பதிகத்தை பாடியும் தம்முடைய திருமண காலத்திலே காதலாகி கசிந்து எனும் நமசிவாய பதிகத்தை பாடியும் விளக்கியிருக்கிறார். பக்தர் சேவிக்கு வாழ்வித்த பெருமாள் இது அகத்தியர், கண்ணப்பர் தந்தை நாகனார், நக்கீரர், அவ்வை பிராட்டி, நல்லியக்கோடன், பொய்யாமொழி புலவர், முருகம்மையார் முதலானோரை குறிக்கின்றது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.